முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு அவர்கள் எழுதியது. அதில் மூன்றே மூன்று தலைப்பு மட்டும் எடுத்துக்கொண்டேன், மற்றவைகளை பிறகு பார்க்கலாம் என்று. அதில் ஒரு தலைப்பு நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் பற்றி எழுதியிருக்கிறார். நம்பிக்கை முக்கியம், நம்பிக்கை இருக்கிறது இந்த உலகம் இயங்குகிறது. ஆனால் இந்த உலகில் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்தது அவர்கள் மூட நம்பிக்கையினால் என்று இவர் குறிப்பிடுகிறார். பெரிய பெரிய ஆளுமை என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரி துணைவேந்தர்கள் எல்லாம் மூட நம்பிக்கையில் சிக்கி தன் குடும்பத்தையே சிதைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஒரு பெரிய ஆந்திராவில் ஒரு பேராசிரியர் குடும்பம் தன் குழந்தையை ஏதோ ஒரு ஜோதிடர் சொன்னதற்காக வாழ்க்கை வளம் பெறும் என்றதுக்காக தன்னுடைய குழந்தைகளை பலி கொடுத்து விட்டார்கள், நரபலி. இது இன்றும் தொடர்கிறது. சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தனியார் பள்ளி வளர்ச்சிக்கு குழந்தை நரபலி கொடுத்தால் நல்லது என்று ஒன்று சொல்லி தொடர்ந்து அங்கு பயின்ற குழந்தையவே அந்த நிர்வாகி பலி திருத்தி விட்டார். ஆக நம்பிக்கை என்பது சரிதான், என்னால் முடியும் என எண்ணுவது நம்பிக்கை. ஆனால் என்னை தவிர எவனாலும் முடியாது என்பது அதீத நம்பிக்கை. அது அதீத நம்பிக்கை கூடாது என்கின்றார். அதீத நம்பிக்கையினால் தான் நெப்போலியன் வாட்டர்லூ போரில் தோற்றுவிட்டார் சொல்கிறார். அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. ஒரு அளவு வெற்றி பெற்றார், மிகப்பெரிய அளவில் ஆட்சியில் அமர்ந்தார். ஆனால் அதீத நம்பிக்கையின் காரணமாக ரஷ்யா பற்றி தெரியாமல் தோற்றுவிட்டார். அதே போல அலெக்சாண்டரையும் சொல்கிறார், அதீத நம்பிக்கையால் குறைந்த வயதிலே இறந்து விட்டார். அதே போல ஜப்பான் நாட்டை சொல்கிறார், அதீத தன்னம்பிக்கை, நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று கொஞ்சம் நினைத்து தன்னுடைய 2 நகரங்களை அணுகுண்டு போட்டு பூமியை புண்ணாக்கி விட்டார்கள். அதுபோல நம்ம மிஞ்ச யாரும் இல்லை என்பது தவறு. ஆனால் நம்மை நாமே நம்புவதும் நம்மை பாராட்டிக்கொள்வதும் தவறில்லை. ஆனால் பிறர் ஒப்பிட்டு நம்ம தான் சிறந்தவர் என்று சொல்ல தேவையில்லை.
உண்மையான ஆற்றலை மட்டும் இல்ல, பலகீனங்களையும் தெரிந்து கொள்வதுதான் நம்முடைய நம்பிக்கைங்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் பலம் இருக்கும், அந்த பலமும் தெரிஞ்சுக்கணும். சில பலவீனமும் இருக்கலாம். சிலருக்கு அதிர்ச்சி தாங்காது, சிலருக்கு ஒரு சில நிறம் பிடிக்காது, ஒரு சுவை பிடிக்காது, அது கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அற்புதமான விஷயங்கள் அது. அடுத்து சிரிப்புன்ற சிரிப்பை பத்தி சொல்லி வர்றார். பெரும்பகுதி சிரிப்பு வந்து சொல்றாரு, இதுக்காகவே சிரிக்கும் புத்தர்னு சொல்லி உருவாக்குனார் புத்தர். புத்த மதத்துல ஒரு 3 துறவிகள் ஒரு ஊர்ல ஒரு மடாலயத்தில் தங்கி சிரித்து கொண்டே இருப்பார்களாம். சற்று நேரம் கழித்து வந்து ஒரு தெருவின் முனையிலிருந்து சிரிப்பார்களாம். அந்த தெருவில் இளைஞர்கள் பெண்கள் அனைவரும் வந்து பார்ப்பார்களாம். பார்த்த உடனே அவங்களுக்கும் சிரிப்பு பரவி விடுவான். சிரிப்பு ஒண்ணு மட்டும் ஒரு தொற்றுன்றாங்க. அழுகை வந்து தொற்று கிடையாது, ஆனா சிரிப்பு தொற்றுன்றாங்க. சில நேரத்துக்கு சிரிப்பு வந்துட்டு அடக்கவே முடியாதுங்கிறார். அப்படிப்பட்ட சிரித்து அவர்கள் எல்லாம் அவருடைய உடல்ல சரியான அளவுக்கு சில ரசாயன நல்ல ரசாயனங்களை அவர் உடலில் ஏற்படுத்திவிட்டு அடுத்த தெருவுக்கு சென்று விடுவார்கள். அடுத்த தெருவில் சென்று அங்கே இது போல சிரிப்பார்கள். சிரித்தவுடன் அங்கிருந்து வந்து பார்த்தவர்கள் மனம் மகிழ்ந்து அது அவர்கள் வேடிக்கையாக சிரித்தாலுமே அது உடலில் ரசாயனம் ஏற்பட்டு நல்ல முறையில் ஜீரணமாகிறது, கண்கள் பளிச்சு நினைக்கிறது, தோல் மின்மினுப்பாகிறது, உடல் தன்னம்பிக்கை அடைகின்றது, நல்ல தூக்கம் வருகிறது அப்படிங்கிறது சொல்கிறார். இப்படி இருந்தவர்களில் ஒருவர் திடீரென மறைந்து விடுகிறார். உடனே ஊர்ல தகவல் போயிருது, 3 பேர் சிரிச்சாங்க, புத்த தெருவில் ஒருத்தர் இறந்து போறாங்க. எல்லாருமே சோகம் விசாரிக்க போறாங்க. போன அந்த மடாலயத்துக்குள்ள 2 புத்த சீடர்களும் புத்த பிட்சுகளும் அந்த ஒரு துறவி இறந்த துறவி மேல பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க சிரிக்கிறீங்கன்னு? ஏங்க எங்களுடைய தியானமே எங்களுடைய வாழ்க்கையை சிரிப்பு தான். அப்படி இறந்தா சிரிக்க, இறந்ததுக்கு அழுக முடியுமா? அதுவும் சிரிப்பு தான் இருக்கு, அதுவும் வாழ்க்கையில ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சரின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே என்ன செய்யறாங்க, அடக்கம் பண்ண கொண்டு போறாங்க. அடக்கம் போற இடத்துல போய் ஒரு சிதை மூட்டை போறாங்க. சிதை மூட்டையிலே பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்க வந்தவங்களாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா கூட அவர் இறந்தவர் தன் உடம்பை சுத்தி வெடியை சுத்தி வச்சிருக்காங்க. அவர் வான வேடிக்கையா போனோடனே பார்த்தவங்களாம் சிரிப்பு வந்துருச்சு. அது வாழ்க்கையை பரிபூர்ணமா இயற்கையில ஒப்படைப்பதும் ஒரு சிரிப்பு தான் என்று சொல்றாங்க. மகிழ்ச்சியுடன் இருப்பவருக்கு இயற்கையே சிரிப்பு போல தெரியும்ன்றார். அற்புதமா சொல்றாரு. சிரிக்கும் போது மட்டும்தான் நம்ம நிகழ்காலத்தை வாழ்றோம்னு சொல்றாரு. அதனாலதான் மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் கிருஷ்ண தேவராயர் ஒரு தெனாலியை வச்சு கொண்டதும், அக்பர் வந்து பீர்பாலை வைத்துக் கொண்டதும் இருந்தாருன்னு சொல்றாங்க. அதுபோல இயேசுநாதர் மிக நகைச்சுவை உள்ளவர் என்று மனமும் நுரையும் என்ற நூலில் கலீல் ஜிப்ரான் அவர்கள் கூறுகிறார். அதோடு காந்தியடிகளும் மிகப்பெரிய சிரிப்பாக நகைச்சுவை உணர்வு உள்ளவர். ஒரு கட்டத்தில் ஒரு உண்ணாவிரத போட்ட கலந்து கொண்டு முடிந்த பிறகு உணவு தயார் செய்யும் இடத்துக்கு சென்று மற்றவர்களாம் காந்தியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர் மட்டும் இந்த உணவு தயாரிக்கும் இடத்துக்கு சென்று மற்றவர்களுடன் சேர்ந்து பணிபுரிந்து நகைச்சுவை சுருக்க சொல்லி சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அங்கே நகைச்சுவை உணர்வு அவருக்கு இருக்கிறது. ஏன் முகமது நபி அவர்களுக்கும் இருக்கிறது. முகமது நபியிடம் ஒரு வயதான மூதாட்டி சென்று நான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா என்று கேட்கிறார். அப்போது முகமது சொல்கிறார், வயதான மூதாட்டிகள் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது என்கிறார். உடனே அமைதி நிலவுகிறது. சொல்கிறார், வயதான மூதாட்டி, நீங்க சொர்க்கத்துக்குள் நுழையும் போது நீங்கள் இளம் பெண்ணாக மாறிவிடுவீர்கள் என்று சொல்லி சிரித்தார்கள். அதுபோல வாழ்க்கையின் தத்துவம் நம்ம எத்தனை மணித்துளிகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தவர்தான் இருக்கிறது என்கிறார். பணமும் புகழும் பணியும் மகிழ்ச்சியை பெறுவதற்கான பாதைகளை தவிர அதுவே மகிழ்ச்சி அல்ல. அது மகிழ்ச்சியை நீங்கள் பிறருக்கு உண்டாக்குவது அதற்கான சிறந்த மகிழ்ச்சிங்கிறார். மகிழ்ச்சியா வாழ்வதை விட பிறருக்கு மகிழ்ச்சி ஊட்டுங்கள், அது உங்கள் வாழ்வுடைய அது ஒரு தியான முறை என்கிறார். அது மேலும் சிரிப்பு வந்து ஒரு சமநிலையை தருகிறது, உடலில் சமநிலை தருகிறது. எல்லாவற்றுக்கும் மேல உடல் உறுப்புகள் எல்லாம் எல்லா உறுப்புகளும் நல்ல முறையில் செயல்படுகிறது, கிட்டத்தட்ட ஊட்டச்சத்து பெற்று வருகிறது என்றார் உடல் உறுப்புகள். பிற்பாடு அந்த புத்தகத்தினுடைய இறுதியில ஒரு போய் இருப்பார். பெரும்பகுதி இந்த சமூகத்தில் பதட்டமா இருக்கிற காரணம் சொல்றாரு, வன்மம் அதிகரிக்கின்றார், வன்மத்தை அகற்றுன்றார். வன்மத்தை எங்க இருந்து அகற்றணும்னா முதல்ல மனதிலிருந்து வன்மத்தை அகற்றுறீங்க, அதுவே போதும். பிற்பாடு எந்த கோபமா இருந்தாலும் ஒரு மின்னல் கெட்டோடு வந்துட்டு போயிடும்ன்றார். ரொம்ப நேரம் உடம்பு இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு ஒரு கதையும் சொல்லுகிறார். ஒரு பள்ளியில ஒரு ஆசிரியை எல்லா மாணவிகளையும் மாணவர்களையும் ஆளுக்கு ஒரு பை கொண்டு வர கேட்டுக்கொள்கிறார். எல்லோரும் பை கொண்டு வராங்க. அந்த பையில உங்க வீட்டுல இருந்து காய்கறிகள்லாம் போட்டு கொண்டு வாங்க அப்படின்றாங்க. எல்லாரும் உங்க வீட்டுல தக்காளி, முருங்கைக்காய், எல்லாம் அவரைக்காய், முட்டைக்கோஸ், எல்லா காயும் ஆளுக்கு பிடித்த காயெல்லாம் போட்டு கொண்டு வராங்க. மேடம் கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி பிள்ளைங்கெல்லாம் மகிழ்ச்சியோடு சொல்றாங்க. சரி எல்லாரும் கையிலேயே வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. சரி வச்சுருக்கோம். இடைவெளி வருது, இடைவெளி வந்துருது. அப்புறம் என்ன சொல்றாரு, மதிய உணவுலையில பையன் கீழே வச்சிடக்கூடாது, நீங்க வச்சுக்கிட்டே சாப்பிடணும். அப்ப செமந்துக்கிட்டே சாப்பிடுறாங்க. இப்படியே இரவுலையும் வீட்டுல போய் பையன் கையில் வச்சுக்கணும், நீங்க கீழே போட்டக்கூடாது, ரொம்ப கவனம், இரவு பூரா கையில வச்சுக்கணும்னு சொல்லி ஆசிரியர் சொல்லுகிறார். இதை பின்பற்றுகிறார்கள். காலை நீ இயற்கை உபாதை போகும்போது கூட கையை சுமந்து கொண்டு தான் போக வேண்டும் கூறுகிறார். குளிக்கும் போதும் வைத்துக் கொண்டு விட்டார். இதை சொல்லி அடுத்த நாளும் இதே மாதிரி நடைமுறைப்படுத்துறாங்க. 3 நாள் 2 நாள் முடியுது. 3 நாள் குழந்தைகள்லாம் அழுக ஆரம்பித்து விட்டாங்க. எங்களால் ஒன்று சுமக்க முடியவில்லை. இரண்டாவது காய்கறியெல்லாம் அழுகி அந்த துர்நாற்றம் எங்களை உடலை பாடாப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். உடனே ஆசிரியர் சொன்னாங்க, பார்த்தீங்களா இந்த காய்கறிகள், அழுகிய காய்கறிகளை நீங்க அன்றே தூக்கி எறியாம 2-3 நாள் வைக்க வைக்க உங்களுக்கு அந்த சுமையாகவும் துர்நாற்றம் வீசுது, உங்க உடம்பும் கெடுது. அதனால உங்களோட பழைய அழுக்குகளும் வன்முகளும் மனதில் ஒரு துளி கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது இருந்தாலே உடலை பதச்சிடும். எந்த வன்மும் மனதுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. மனதில் மண்டி கிடக்கிற வன்மத்தை மண்டி கிடக்காம செய்யறத ஆரோக்கியமான மனநிலைன்றாங்க. அதோட நம்ம ஆரம்ப காலத்துல இந்த பரிணாம வளர்ச்சியிலேயே மனிதர்கள் வந்து ஓநாயை தடவி கொடுத்து தடவி கொடுத்து நாயா மாறிடுச்சுன்னு கூட சொல்றாரு. அதனால மனிதன் வந்து ஆரம்ப காலத்துல வன்மம்ன்றது வன்முறை கொஞ்சம் இருக்கத்தான் இருக்கு. உணவுக்காக நடந்திருக்கு, பதவிக்காக நடந்திருக்கு, பணத்துக்காக நடந்திருக்கு, ஆசத்துக்காக நடந்திருக்கு. இருந்தாலுமே அது வந்து அந்தந்த காலகட்டத்துல அந்த கால சுழற்சியில பரிணாம வளர்ச்சி வந்திருக்கிறது. வன்முறை இருக்கு, ஆனா வன்மம் மனதில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சரித்திர அண்மையில உணர்த்துறது என்ன சொல்றாங்கன்னா, அமைதியை கற்றுத்தந்தவங்களே பெரிய மேதாவிகள்ன்றாங்க. அமைதியே முக்கியம் இந்த சமூகத்துல. எந்த அடிப்படையிலையும் வந்து அமைதி இழந்த நாடு எவ்வளவு பெரிய செல்வம் பெற்றிருந்தாலும் அதை கொண்டு செல்ல முடியாது. அடுத்து வீரம்ன்ற வீரத்தை பத்தி கோடிட்டு காட்டுறாங்க. இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சில நேரங்களில் வீரத்துக்கு எழுதி போடுறாங்க, எங்களுக்கு யாரும் இல்லை, உள்ள வந்து பார், வெளியே போய் பார் அப்படின்னு சொல்லி ஊர்கள்ல, சில ஊர்கள்ல, சில கிராமங்கள்ல, விழாக்கள்ல சில சமூகத்தை சேர்ந்தவங்க எழுதி போடுறாங்க. தான் இளைஞருக்கு இப்படி சொல்றாங்க. அவர் சொல்றாரு, வெட்டுவதில்லை கட்டுவதில் இருக்குதுன்றார். ஒருத்தர் வெட்டிட்டேன்ற வீரம் இல்லை, கட்டுவதுதான் இருக்கிறது. அணை கட்டிட்டேன் அதுதான் வீரம். ஒரு சாலையை போட்டாச்சு அதே வீரம். அடுத்து வீழ்த்துவதில்லை வாழ்த்துவதில் இருக்கிறது வீரம்ன்றார். அடுத்து தாக்குதலில் இல்லை ஆக்குவதில் இருக்கிறது, உடைப்பதில் இல்லை உண்டாக்குவதில் உள்ளதுன்றார். சில நேரங்களில் மாணவர்கிட்ட தான் நான் போய் கேட்டுக்கிறேன், பைப்பது உடைச்சிடாதீங்க, பைப்பது உடைச்சிடாதீங்க, இதுல திறமை இல்லை, இது உருவாக்குனது திறமை, அப்படி உடைக்காம என்கிட்ட வாங்க, என் முன்னாடி உடைச்சிட்டு போயிருங்க, உங்க திறமையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட கேட்டுக்கொள்வது உண்டு. அதனால இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா வன்மம் வந்து இந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகவும் அதை பெருமைக்குரிய அடையாளமாகவும் இன்னும் சில தினங்கள் எங்க ஊரில் நடக்கிற திருவிழாக்கள் பார்க்கும்போது மிக கோபக்காரராக காட்டிக் கொள்வதே சில நேரத்துல அந்த சமூகத்துடைய பெருமையாகவே இருக்கிறது. அதெல்லாம் கிடையாது. சமூகத்தில் அமைதி உண்டாக்குறது, எல்லாருக்கும் சமமா மதிப்பது, எல்லார் வாழ்க்கையிலும் ஒருத்தர் ஒருத்தர் அக்கறை அளிப்பது, இதுதான் வந்து உண்மையான வாழ்க்கையினுடைய தத்துவம் என்று கூறுகிறார். ஆக அந்த வன்மம் வீட்டில், வாழ்வில், சூழ்நிலையில், ஏன் பயணத்தில் எங்கேயுமே இருக்கக்கூடாது என்றார். ஒரு கதையை சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஒரு வீட்டுல பையன் எப்ப பார்த்தாலும் கோவப்படுறான். அப்பாட்ட சொல்றான், எனக்கு எந்த விஷயம் தாங்க முடியல, கடுமையா கோவம் வருது. உடனே சொல்றாரு, அப்பா கோவம் வரும்போதெல்லாம் நீங்க வந்து நம்ம சுவத்துல ஒரு ஆணி அரைஞ்சிருந்தார். உடனே அவன் அப்படி அப்பா சரின்னு சொல்லி ஒரு ஆணி அரைஞ்சிருக்கேன். எப்போ போல கோவம் வருதோ அப்பெல்லாம் இந்த ஆணி அரைஞ்சிருக்கேன். ஒரு நாள் 10 தடவை கோவப்பட்டிருக்கேன், 10 ஆணி. அடுத்து 8, அடுத்து இப்படி போயிருக்கு 9, அடுத்து 7, இப்படின்னு போய்கிட்டே இருந்திருக்கு. ஒரு 15 தினம் கழிச்சு அப்பா இப்போ கோவப்படுவதை நிறுத்தி விட்டேன்ட்டார். அப்படி ஆணி அரைகிறது யாரும் அரைகிறதா இல்லை. சரி, எப்பப்போ வந்து உனக்கு மன சமாதானம் வந்து அப்பெல்லாம் ஒவ்வொரு ஆணியா பிடுங்குன்றது. எப்போதெல்லாம் மன சமாதானம் வருது அப்போதெல்லாம் ஒவ்வொரு ஆணியா பிடுங்கிருக்கேன். பிடுங்கி முடிச்சார், அப்பா எல்லா ஆணியும் பிடுங்கிட்டேன், இப்போ எந்த ஆணியும் சோற்றம் கிடையாது. சரி, இந்த சுவர் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா எங்க பார்த்தாலும் தழும்புகளா இருக்கிறது. ஆகவே நம்ம காயத்தை காயப்படுத்தினது காயத்தை வார்த்தையில வாபஸ் ஓட்டணும், அந்த காயம் தழும்புகளா இருந்துகிட்டே இருக்குன்றாங்க. தனி மனித வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற சில சமூக அமைப்புகளும் ஏன் தொலைக்காட்சி தொடர்களும் எப்போதும் இதைவே விதையா விதைத்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து மீள்வது நம்முடைய இந்த புத்தகம் கை கொடுக்கிறது. சின்ன சின்ன கதைகள் படிப்பது, சின்ன சின்ன நகைச்சுவைகளை துணுக்களை சொல்வது, சின்ன சின்ன நட்பு பாராட்டுவது, சின்ன சின்ன பரிசுகளை குழந்தைகளோடு பேசுவது, குழந்தைகளோட அன்போட பேசுவது, இதிலெல்லாம் மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது. வன்மம் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று கூறி.